இருந்த மென்டல் டிப்ரெஷன், அப்ரெஷன், சப்ரெஷன், கம்ப்ரெஷன்லாம் போய் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த மன தெளிவு வர்றதுக்குரிய ஒரு காலகட்டம். தொழில் பிச்சுக்கிட்டு போகும், நிற்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தொழில் வந்து பிச்சுன்னு போகும். அதுக்கேற்ற மாதிரி கூலி கிடைக்கிறதா அப்படிங்கிறது மட்டும் கேட்காதீங்க, அதுவும் கிடைக்கும். ஒரு ஒரு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை நீங்கி நீங்கள் முன்னாடி போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மெயினாக இப்போ குரு பார்க்கறதுனால, உங்கள் ராசியை பார்க்கறதுனால வயிற்று சம்மந்தப்பட்ட பற்றின ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து காட்டி கொடுத்துருவார். வணக்கம், PYK yoga and astrology சென்டர்லேருந்து Ramanan astrologer and yoga teacher பேசுகிறேன். இப்போ வந்து குரு பயிற்சியினுடைய பலனை பற்றி பார்ப்போம். 12 ராசிகளுக்கும். பொதுவாக குரு அப்படின்னாக்கா ஆகாய தத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது வந்து இப்போ வந்து ரிஷப ராசிக்கு டிரான்சிட் ஆகியிருக்கார். ஸோ பெண் ராசியான சுக்கிரனுடைய வீட்டில் குரு வந்து இருக்கார். குரு அப்படின்னாக்கா இருக்கிறதுக்குள்ளேயே அத்தியந்த சுபர் அப்படின்னு சொல்கிறது வந்து குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்காரோ அந்த இடத்தை வந்து விருத்தி பண்ணுறது அவருடைய நேச்சர். அதே மாதிரி அவருடைய பார்வை, குருவுக்கு வந்து 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை உண்டு. ஸோ 5ஆம் பார்வையாக அவர் பார்க்கறது வந்து காலபுருஷனுக்கு 6ஆம் இடமாகிய கன்னியை பார்க்குறார். அதே மாதிரி 7ஆம் இடமாக காலபுருஷனுக்கு 8ஆம் இடமாகிய விருச்சிகத்தை பார்க்குறார். 9ஆம் பார்வையாக காலபுருஷனுக்கு 10ஆம் இடமாகிய மகரத்தை பார்க்குறார். இந்த 3 இடங்களும் ரிஷபமும் சேர்ந்து 4 இடங்களும் வந்து விருத்தியாக போகிறது இந்த ஒரு வருஷ பீரியடில். மே 1ஆம் தேதி அவர் பயிற்சி ஆனதுலேருந்து இந்த இடங்கள் எல்லாம் விருத்தி ஆகும் அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து காலபுருஷனுக்கு 2ஆம் இடம்னு சொல்லும்போது பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது சொல்கிறது வந்து ஃபண்ட் ஃப்ளோ. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நன்மைகள், ஒரு குதூகலமான ஒரு சூழல், இது எல்லாத்தையும் வந்து 2ஆம் இடம் குறிக்கிறது. அதே மாதிரி ஏதாவது ஆன்செஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி நமக்கு வர வேண்டியிருந்தது அப்படின்னாக்கா அதையும் குறிக்கும். அதே மாதிரி குழந்தைகளினுடைய ஆரம்ப கல்வி, பேசிக் நரிஷ்மெண்ட், இது எல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து விருத்தி ஆகும் அவர் ரிஷபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ உலகத்துக்கே வந்து மெயினாக கோல்டு, சில்வர், ஜுவல்லரி இதெல்லாம் வந்து ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படிங்கிறதுல அப்ஸ் வந்து நிறைய இருக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காலபுருஷனுக்கு 2ஆம் இடத்துலையே வந்து குரு பகவான் இருக்கிறதுனால, அதுக்கும் மேலே அவர் சனீஸ்வரருடைய பார்வையிலிருந்து விடுபட்டு தனிச்சு பலமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் வந்து எல்லாருக்குமே வந்து பேசிக்காக தொழில் விருத்தி, பண விருத்தி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இது வந்து நடக்கக்கூடிய ஒரு நல்ல சம்பவம். இப்போ வந்து கன்னியா ராசி. கன்னியா ராசி வந்து புதனுடைய மூல திரிகோணஸ்தானம். இது வந்து பூமி தத்துவத்தினுடைய ஒரு ராசி. இங்கே வந்து நமக்கு வந்து உத்தரம் 3 பாதங்கள், ஹஸ்தம் 4 பாதங்கள், சித்திரை 2 பாதங்கள் உள்ளது இந்த ராசி. Technology hub, information technology hub, journalism, இந்த மாதிரியான விஷயங்கள்ல எல்லாம் எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இந்த kanni rasi அன்பர்கள். எல்லா விஷயத்துலேயும் எல்லா இன்வென்ஷன்ஸ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இன்வென்ஷன்ஸ், டிஸ்கவரிஸ் எல்லாத்துலேயும் இவங்களுடைய பங்கேற்பு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவங்க வந்து டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஷைன் ஆகலாம், பிரிண்ட் மீடியாவில் ஷைன் ஆகலாம், அக்கௌண்ட்ஸ் இதில் ஷைன் ஆகலாம், ஜோதிடத்தில் ஷைன் ஆகலாம், ஃபினான்ஸ் செக்டரில் ஷைன் ஆகலாம், டீச்சிங் செக்டரில் ஷைன் ஆகலாம், காமெடி இதில் ஷைன் ஆகலாம். எல்லா விஷயத்துலேயும் இவங்களுடைய பங்கேற்பு கண்டிப்பாக உண்டு. இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் வந்து குரு பகவான் வந்து இவங்களுக்கு 9ஆம் இடத்துல போய் உட்காந்துட்டுருக்கார். குரு பகவான் வந்து இவங்களுக்கு வந்து பாதகாதிபதி. 7 குடையவர் வந்து 9இல் உட்காந்துருக்கிறார். 4 7 குடைய குரு பகவான் வந்து 9இல் உட்காந்துட்டுருக்கார். ஸோ இந்த 9ஆம் இடம் வந்து விருத்தியாகும். 9ஆம் இடம்னு சொல்லும்பொழுது இவங்களுக்குரிய ஒரு பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் வந்து விருத்தியாகிறதுக்குரிய ஒரு காலகட்டம். ஸோ இவங்க இத்தனை நாளாக என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க, இது பண்ணணும் அது பண்ணணும் அப்படி இப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து இப்போ வந்து விருத்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி குரு பகவானே ராசியை பார்க்குறார். ராசியில் வந்து கேது பகவான் இருந்தாலும் இவங்களுக்கு இருந்த மென்டல் டிப்ரெஷன், அப்ரெஷன், சப்ரெஷன், கம்ப்ரெஷன்லாம் போய் அந்த குரு பகவான் பார்க்கறதுனால அந்த மன தெளிவு வர்றதுக்குரிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி குரு வந்து இவங்களுடைய 3ஆம் இடம் மனசுங்கிற ஸ்தானத்தையும் பார்க்குறார், புத்திங்கிற ஸ்தானத்தையும் பார்க்குறார். இந்த ரெண்டும் வந்து பேலன்ஸ்டாக இருந்தாலே ஒரு மனுஷன் வந்து ஸ்டேபிள் ஆகிடுவான். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் பார்க்கறதுனால இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து ஒரு ஸ்மூத்தாக போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். 6ஆம் இடத்தில் சனீஸ்வரர் இருக்கிறதுனால, 7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால தொழில் பிச்சுக்கிட்டு போகும். நிற்கிறதுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தொழில் வந்து பிச்சுன்னு போகும். அதுக்கேற்ற மாதிரி கூலி கிடைக்கிறதா அப்படிங்கிறது மட்டும் கேட்காதீங்க, அதுவும் கிடைக்கும். ஆனால் வேலை வந்து உங்களுக்கு நிற்கிறதுக்கு டைம் இல்லாமல் ஓடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். நீங்கள் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறதும் உங்களுடைய வேலை அப்படின்ட்டு நீங்கள் ஒரு இம்பார்ட்டண்ட்டான சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு நீங்கள் ரெஸ்ட்டும் எடுத்துக்கணும். இல்லாட்டி போனால் உங்கள் உடல் ஆரோக்கியம் வந்து அடிபடும். அதுக்கு வந்து நீங்கள் வந்து டைம் கொடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு வந்து எல்லா விஷயமும் விருத்தி, மனசு விருத்தி, தொழில் விருத்தி, உங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் குரு, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுகிருதமான பீரியட். பார்க்கறதுக்கு வந்து சனீஸ்வரர் இருக்கார், 6ஆம் இடத்துல இருக்கார், 12ஆம் இடத்தை பார்க்குறாரு, உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறதுலாம் இருந்தாலும் அந்தந்த இடங்கள்ல வந்து ஒரு செக் பாயிண்ட்டாக குரு பகவானே பார்த்துட்டு இருக்காரு, இல்லாட்டி பண்ணால் இருக்கவே இருக்கார். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்துலேயும் ஒரு ஒரு சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் அதை நீங்கி நீங்கள் முன்னாடி போகிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மெயினாக இப்போ குரு பார்க்கறதுனால, உங்கள் ராசியை பார்க்கறதுனால வயிற்று சம்மந்தப்பட்ட பற்றின ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து காட்டி கொடுத்துருவார். காட்டி கொடுக்கும் பொழுது அதை வந்து நீங்கள் வந்து ரிசால்வ் பண்ணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதை வந்து பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு சின்ன ஸ்கேன் பண்ணோம், ஸ்கேனில் ஒன்றும் தெரில, லேப் டெஸ்ட் பண்ணோம், லேப் டெஸ்ட்டில் ஒன்றும் தெரியல அப்படின்னாக்கா இப்போ பண்ணினீங்கனாக்கா அது என்ன விஷயம் என்ன பிரச்சனைங்கிறது வந்து கிளியராக காட்டிடுவார். ஸோ அதை காட்டும் பொழுது நீங்கள் வந்து அதுக்குரிய சொல்யூஷன் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு காலகட்டம். உங்களுக்கு வந்து மெயினாக நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து உச்சிஷ்ட கணபதி. தம்பதி சமேதமாக இருக்கக்கூடிய கணபதியை வந்து வீட்டில் வச்சு நீங்களே வந்து பூஜை பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கோயிலில் போயும் பார்க்கலாம். நிறைய புராதனமான கோயில்கள், மீனாட்சி அம்மன் கோயில், இந்த மாதிரியான கோயில்களெல்லாம் நீங்கள் வந்து பார்க்கலாம். இங்கே வந்து திருவேற்காட்டில் பார்க்கலாம். எல்லா கோயில்கள்லையுமே நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்க்கலாம். புராதனமான கோயில்கள்லாம் பார்க்கலாம். இந்த உச்சிஷ்ட கணபதிங்கிற ஒரு இது இவரை வந்து வேண்டிகிட்டே இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிற்று பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதுவும் நீங்கும். அதே மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய ஏதாவது தடைகள், தொழில் ரீதியான தடைகள் ஏதாவது இருந்தால் அதுவும் நீங்கும். இதிலிருந்து முன்னேறத்துக்குரிய ஒரு வாய்ப்பு நல்லாவே இருக்குது.